மற்றுமொரு உடனுக்குடன் நேரலையில் திருப்பூர் இடுவாய் பகுதியில் சட்டவிரோதமாக மதுபான விற்பனை நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கள்ளச்சந்தையில் மது விற்பனை அமோகமாக நடைபெற்று வருவது தொடர்பான வீடியோ காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் விஜயன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விஜயன், திருப்பூர் இடுவாய் பகுதியில் கள்ளச்சந்தையில் மது விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்து புகார் எதுவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா? காவல்துறையினர் ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். திருப்பூர் மாவட்டம் இடுவாய் பகுதியில ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த காட்டுல சட்டவிரோதமாக மதுபானங்கள் விற்பனை நடைபெற்றிருக்குது. அந்த அதை வந்து வீடியோ பதிவு செய்ததால அந்த மதுபானங்களை விற்பனை செய்த அந்த நபர்கள் வந்து ஓட்டம் எடுத்திருக்கிறாங்க. அதாவது காலை முதலேயே மதுபானங்கள் விற்பனை வந்து அந்த பகுதியில நடைபெறும் நிலையில இதனை வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மங்களம் போலீசார் வந்து கண்டுக்காம இருக்கிறதாகவும் புகார் தெரிவிக்கப்பட்டிருக்குது. அதாவது உயிரிழப்புகள் ஏற்படும் முன்னரே வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அப்பகுதி மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. திருப்பூர் மாவட்டம் இடுவாய் அருகே அருகே இருக்கக்கூடிய அந்த பல்லடத்தம்மன் கோவில் காடு அருகே ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த காட்டுல வந்து மர்ம நபர்கள் வந்து அரசு மதுபான கடையிலிருந்து மதுபானங்களை வந்து வாங்கி வந்து சட்டவிரோதமாக காலை முதலேயே நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்க வேண்டிய அந்த குவார்டர் மது பாட்டில வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அதிக விலைக்கு விற்ற வந்திருக்காங்க. இதனால வந்து பாட்டில் ஒன்றுக்கு வந்து நூறு ரூபாய்க்கு வந்து லாபம் கிடைப்பதால கள்ளச்சந்தையில மதுபானங்களை விற்பனை வந்து தொடர்ந்து பல மாதங்களாக நடைபெற்று வந்திருக்குது. இதனை வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மங்களம் போலீசார் வந்து கண்டுகொள்ளாமல் இருப்பதனால அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் சிலர் வந்து நேரடியாக ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த காட்டிற்கே சென்று அந்த மதுபானங்களை கள்ளத்தனமாக விற்பனை செய்யக்கூடிய அதனை வந்து வீடியோ எடுத்த போது அந்த நபர்கள் வந்து அங்கிருந்து ஓட்டம் பிடிக்கிறாங்க. அவர்கள் வந்து விற்பனைக்காக அங்க வைத்திருந்த அந்த மதுபான பாட்டில்கள், தண்ணீர் பாக்கெட்டுகளை வந்து அப்படியே விட்டு சென்றிருக்காங்க. இதை இதனை வந்து வீடியோ பதிவு செய்த பொதுமக்கள் கூறும்போது இங்கு விற்கப்படக்கூடிய அந்த மதுபானங்கள் வந்து கள்ளச்சாராயமாக கூட இருக்கலாம், உயிரிழப்புகள் ஏற்படும் முன்னரே வந்து போலீசார் தடுக்க வேண்டும், விற்பனை செய்த நபர்களை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த வீடியோ பதிவு செய்ய இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்கள் அதிகமாக வைரல் ஆயிட்டு இருக்கு. வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயன்.